பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கையின் மீது என்னுடைய தாய் தமிழில் இனத்தை செய்தது மொழிதான், மொழியின் மனத்தை செய்தது என் தமிழ்தான் என்கின்ற பெருமையோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சமயத்திலே தான் முதலமைச்சராக இருந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெரு முதலைகளை அல்ல, பெரு முதலாளிகளை அல்ல, பெரு வியாபாரிகளை அல்ல, நடை பாதை ஓரத்திலே இருந்த வியாபாரிகளை, உழவர்களை, நடைபாதை ஓரத்திலே பூக்காரிகளாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த மகளிரை அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு நிதிநிலை அறிக்கையை தயார் செய்த எங்களுடைய ஒப்புயர்வற்ற தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரை நினைவு கூறுகின்றேன். தான் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டு காலமும் சமூக நீதி கொள்கையினுடைய அடிப்படையில் அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற அந்த கொள்கையோடு, திராவிட மாடல் இயக்க ஆட்சியை நடத்துகின்ற அந்த கொள்கையோடு நிதிநிலை அறிக்கை எப்படி தயாரிக்க வேண்டும் என்று வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாநிலத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி Mk Stalin அவர்களை என்னுடைய நெஞ்சிலே நிறுத்துகின்றேன். பேரவைத் தலைவர் அவர்களே, உரையை துவக்குவதற்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் இந்திய நாட்டினுடைய இந்த நிதிநிலை அறிக்கையிலே, இந்த நிதிநிலை அறிக்கை மகளிர், ஏழைகள், உழவர்கள், இளைஞர்கள் இந்த நான்கு பேருக்கும் நான்கு பிரிவினருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையிலே அமைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்கின்ற அந்த வேளையிலே இந்த நான்கு பிரிவினரையும் நான்கு சாதிகள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். I quote, as our Prime Minister firmly believes, we need to focus on four major castes. They are Garib, poor, Mahilian women, Yuva youth, Annadata farmer, unquote. இந்திய அரசினால் தயாரிக்கப்படுகின்ற சோசியலிசம், செக்யூலரிசம் என்பதை நம்முடைய அரசியல் சாசனத்தின் அடிப்படையிலே வைத்திருக்கின்ற இந்த அரசினுடைய இடைக்கால நிதி அறிக்கையிலே மிக பிற்போக்குத்தனமான கண்டிக்கத்தக்க வர்ணாசிரம அந்த இதனை சுட்டுகின்ற சாதி என்கின்ற அந்த சொல் இருப்பது கண்டனத்திற்கு உரியது. உங்கள் வாயிலாக நிதி அமைச்சருக்கு இதனை தெரிவித்து அவர் இதனை மாற்றுவார் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். இந்த நிதிநிலை அறிக்கை வெளியானவுடன் சில பத்திரிகைகள் வெகுவாக புகழ்ந்தன. இது ஓட் ஆன் அக்கவுண்ட் என்கின்ற வழியிலேயே அமைக்கப்பட்டிருக்கின்றது. This is a budget without any sparkle or fireworks என்று. ஆனால் நான் சொல்லுவேன், இது ஒரு வெத்துவேட்டு பட்ஜெட். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உரையிலேயே குறிப்பிட்டிருந்தார், If there is a patchy announcement here, it would limit the scope of the budget, full-fledged budget in July என்று சொல்லியிருந்தார். அதாவது இது ஒரு ஓட் ஆன் அக்கவுண்ட் என்கின்ற தடத்திலேயே செல்கின்றது, மரபை மீறாமல் என்பதுதான் அதனுடைய உள்ளர்த்தம். அவருக்கு நான் ஒன்றை நினைவூட்ட விரும்புகின்றேன். அப்படி என்றால் பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக பதினெட்டாம் ஆண்டிலே அவர் தாக்கல் செய்த இடைக்கால நிதிநிலை அறிக்கையிலேதான் எழுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு மாண்புமிகு பிரதமர் அவருடைய பி எம் கிசான் திட்டம் அறிவிக்கப்பட்டது. அது மரபு மீறல் இல்லையா? அதுபோல வருமான வரம்பு உச்ச வரி உச்ச வரம்பிலே நிறைய தளர்வுகள் அறிவிக்கப்பட்டன. ஆகவேதான் சாமானியர்கள், சாதாரண மக்கள் இந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். சாமானிய மக்கள் விண்ணை முட்டுகின்ற பெட்ரோல், டீசல், கேஸ் இவற்றினுடைய விலை குறைக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இல்லை. உழவர்கள், அவர்கள் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாங்கள் சோற்றிலே கை வைக்க முடியும் என்கின்ற பெருமையுடைய உழவர்கள் அடிப்படை ஆதார விலையாவது குறைக்கப்படும் என்று காத்திருந்தார்கள். ஏமாற்றப்பட்டார்கள். இல்லை, அவர்களுக்கும் ஏமாற்றம் தான். பண வீக்கம் குறைக்கப்படும் என்று மத்திய தர வர்க்கத்து மக்கள் அல்லது வருமான வரம்பு உச்ச வரம்பில் ஏதாவது தளர்வு இருக்கலாம் என்று அவர்களும் காத்திருந்தார்கள், ஏமாற்றப்பட்டார்கள். இப்படி ஏகப்பட்ட இல்லைகள் இருப்பதால் தான் இந்த நிதிநிலை அறிக்கையை எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இல்லா நிலை நிதிநிலை அறிக்கை, இல்லா நிலை பட்ஜெட் என்று மிகச் செறிவாக குறிப்பிடுகின்றார். பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நிதிநிலை அமை அமைச்சர் அவர்கள் இந்த அறிக்கையிலே பெண்கள் குறித்து பேசியிருக்கின்றார். ஆனால் பெண்களுக்கு எதிராக நாடெங்கிலும் தொடர்ந்து நடைபெறுகின்ற வன்கொடுமை குறித்து பேசியிருக்கின்றாரா? குறிப்பாக மணிப்பூரிலே இருக்கின்ற பெண்கள், அவர்களுக்கு அளிக்கப்பட்ட அந்த அநீதி நீதிமன்றம் தான் உதவிக்கு வந்ததை ஒழிய ஒன்றிய அரசு அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதற்கு எந்த நிதியை வழங்கி இருக்கின்றது? இளைஞர்கள் குறித்து பேசியிருக்கின்றார். ஆனால் நிலவுகின்ற வேலையில்லா திண்டாட்டம் குறித்து பேசியிருக்கின்றாரா? ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்குவோம் என்று பொய்யான வாக்குறுதிகள் அளித்தார்கள், அது குறித்து பேசியிருக்கின்றாரா? உழவர்கள் குறித்து மென்மேலும் அக்கறையோடு பேசியிருக்கின்றார். ஆண்டொன்றிற்கு இந்த பத்தாண்டுகளில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் உழவர்கள் தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கிறார்கள் என்பது குறித்து அவர் பேசியிருக்கின்றாரா? அதுபோலத்தான் கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனையோ காற்றில் பறக்க விட்டாலும் இந்தியா முழுவதும் பதினைந்து மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனைகளை கொண்டு வந்து விட்டோம் என்று அந்த மருத்துவமனைகளுக்கு அளிக்கப்பட்ட நிதி உதவியை பட்டியலிட்டு பெருமையோடு பேசியிருக்கின்றார். அப்படி என்றால் பதினைந்திலே அறிவிக்கப்பட்டு பத்தொன்பதாம் ஆண்டிலே மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு இரண்டாவது செங்கலை கூட எடுத்து வைக்காமல் இருக்கின்ற மதுரை எய்ம்ஸிற்கு ஏன் இன்னமும் கட்டுமான பணிகளுக்கான நிதிகள் ஒதுக்கப்படவில்லை? அதற்காகத்தான் நாங்கள் கேட்கின்றோம், எங்கள் தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏன் இந்த ஓர வஞ்சனை, ஏன் இந்த நயவஞ்சகம் என்று. அனைத்திற்கும் ஒன்றிய அரசே நிதி வழங்குமாம். ஆனால் மதுரைக்கு மட்டும் ஜப்பானிலே இருக்கின்ற சர்வதேச ஒப்புதல் நிறுவனத்திடம் இருந்து கடனை வாங்கி இவர்கள் கட்டுவார்களாம். காலநிலை மாற்றத்திற்காக மிகப்பெரிய திட்டங்கள் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். காலநிலை மாற்றத்தால் சென்னையிலே நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்பு இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக இருபத்தி ஆறு சதவிகிதத்தில் அந்த சென்டிமீட்டர் அளவில் மழை பெய்து பெரும் வெள்ளம் வந்தது. நான்கு தென் தமிழக மாநிலங்கள் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோயில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு பின்பான மிகப்பெரிய வெள்ளத்தை சந்தித்தது. என்ன செய்தார் மாண்புமிகு எங்களுடைய பாரத பிரதமர் அவர்கள்? குஜராத்திலே சைக்ளோன் என்றவுடன் ஹெலிகாப்டரிலே சென்று பார்வையிட்டு ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்க தெரிந்த இந்திய பிரதமருக்கு உங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற தமிழ் மீது நீங்கள் எப்பொழுதும் காதலோடு சொல்லுகின்ற திருவள்ளுவரை, பாரதியாரை தந்த தமிழ்நாட்டு மக்களிடம் கருணை இல்லையா? மாண்புமிகு நிதியமைச்சர் நேரிலே வந்து பார்வையிட்டார். எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் கோரிக்கை வைத்தார், முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு வேண்டும் என்று. மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சென்று சந்தித்தார்கள். ஒன்றை இங்கே நான் ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பங்களாதேஷ் யுத்தத்தின் பொழுது மாண்பமை மேனாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் மாநிலங்கள் அத்தனை பேரிடமும் கேட்டார், நிதி எங்களுக்கு திரட்டி வாருங்கள் என்று. அன்றைய தினம் இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் முதல் மாநிலமாக எல்லா மாநிலங்களையும் விட கூடுதலாக முதலிடத்தில் நிதியை திரட்டி தந்தார் முதலமைச்சர் தலைவர் கலைஞர். திரட்டி தந்துவிட்டு மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையாரிடம் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுடைய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தை விட என்னுடைய மாநிலம் பரப்பளவில், ஜனத்தொகையில், பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தில் மிகுந்த குறைந்த எண்ணிக்கையுடையது. ஆனால் நான் ஏன் இவ்வளவு அதிகமான தொகையை திரட்டி தருகிறேன் என்றால், தமிழர்களாகிய நாங்கள் உங்கள் யாரையும் விட தேசபக்தியிலும் நாற்றுப்பற்றிலும் யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அந்த உரிமையிலே கேட்கின்றோம். நாங்கள் எங்களுக்கு நிதியை தாருங்கள் என்று கேட்டதற்கு நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா என்று கேட்ட கேள்வி எப்படி இருந்தது தெரியுமா? பிரெஞ்சு புரட்சியின் பொழுது சாப்பிடுவதற்கு ரொட்டி இல்லை என்று மக்கள் அனைவரும் படையெடுத்து செல்கிறார்கள். ரொட்டி இல்லை என்றால் என்ன, கேக் சாப்பிடுங்கள் என்று சொன்ன அந்த ஆணவ சொல்லை போல இருந்தது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ஏடிஎம் மிஷினா என்று கேட்டவர்களுக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் இவிஎம் மிஷின் மூலம் நிச்சயமாக பதிலளிப்பார்கள். மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் ஜிடிபி என்கின்ற அந்த ஒன்றை மிக பெருமையாக சுட்டிக்காட்டி அதை ஒரு வார்த்தை விளையாட்டாக குரோத் டெவலப்மெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்று சொன்னார். நான் அதனை சொல்லுவேன், ஜிடிபி என்றால் தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே நிலவிய உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சிமயமான சூழலை குறிக்கின்ற கிரேட் டிப்ரெஷன் பீரியட் என்றுதான் அதனை நான் சொல்லுவேன். இது ஒரு ஃபேர்வெல் பட்ஜெட் என்று சில கட்சிகள் வர்ணித்தன. அதுவல்ல, இது ஸ்விங் அப் பட்ஜெட்டும் அல்ல. This is a swan song budget. Swan song என்றால் ஆங்கிலத்தில் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக ஆரவாரமாக செய்யப்படுகின்ற ஒரு விஷயம். This is a swan song budget. Marx மிக அருமையாக சொன்னார், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக புரட்சி தன்னுடைய கவித்திறனை லாஸ்ட் லாஸ்ட் தன்னுடைய கவித்திறனை பழைய நூற்றாண்டுகளிலே இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது, வருங்காலத்திலிருந்து தான் எடுத்துக்கொள்ள முடியும். பழைய நூற்றாண்டுகளில் வார்த்தைகள் பிரதானமாக இருந்தன, உள்ளடக்கம் முக்கியமில்லை. ஆனால் இனி வருகின்ற நூற்றாண்டில் வார்த்தைகளுக்கு முக்கியமில்லை, உள்ளடக்கம் தான் மிக முக்கியம் என்று. உள்ளடக்கம் எதுவுமின்றி வெறும் வார்த்தைகளால், வார்த்தை ஜாலங்களால் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. வெள்ளை அறிக்கையை வெளியிடுவதாக சொல்லி இருக்கின்றார். அந்த வெள்ளை அறிக்கையில் தமிழ்நாட்டிலே இருந்து தரப்படுகின்ற நிதி எவ்வளவு, தமிழ்நாட்டிலே இருந்து வசூ வரு பெறப்படுகின்ற வரி எவ்வளவு, எத்தனை விதமான உற்பத்தி திறனுக்கான அந்த பணத்தை நாங்கள் செலுத்துகிறோம் என்பதையெல்லாம் குறித்து மிக தெளிவாக அவர் வெளியிடுவார் என்று நான் நம்புகின்றேன். தமிழன் யாருக்கும் தாழாமல், யாரையும் தாழ்த்தாமல், யாருக்கும் எஜமானனாக இல்லாமல், யாருக்கும் அடிமையாக இல்லாமல், யாரையும் சுரண்டாமல், யாராலும் சுரண்டப்படாமல் வாழ்வான். பகுத்தறிவும் சுயமரியாதையும் மிக்க எங்கள் மண்ணிலே இருந்து எப்பொழுதும் எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம்.